வணக்கம். தமிழன் செய்திகள். கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் ஒற்றை காட்டு யானை புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. வெள்ளியங்கிரி அடிவார பகுதியில் உள்ள பூண்டி ஆண்டவர் கோயில் சந்நிதி வளாகத்தில் மலையேறும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திடீரென யானையின் பிளறல் சத்தம் கேட்டு அதிர்ச்சியடைந்த பக்தர்கள் மற்றும் கடைக்காரர்கள் உயிர் பயத்தில் அங்கு இருந்து அலறியடித்து ஓடினர். இதையடுத்து உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். அங்கு விரைந்து வந்த வனத்துறையினர் வெகு நேரம் போராடி அந்த யானையை பத்திரமாக வனப்பகுதிக்குள் விரட்டினர். இந்த சம்பவத்தால் பூண்டி ஆண்டவர் கோயில் வளாகத்தில் சிறிது நேரம் பதற்றமான சூழ்நிலை நிலவியது. கோவையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கோவை மேற்கு மண்டலம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கோவை மேற்கு மண்டலம் சார்பாக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் இ. உமர் அவர்கள் தலைமையில் செஞ்சிலுவை சங்கம் முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வக்பு சொத்துக்களை அபகரிக்காதே, இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைக்காதே, ஒன்றிய அரசே வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு உள்ளிட்ட முழக்கங்களை எழுப்பியவாறு செஞ்சிலுவை சங்கம் முன்பு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டனர். இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சர்புதீன், நசிர்தீன், அப்துல் கபூர், சித்திக், அப்துல் ஹக்கீம், சம்சுதீன், அப்துல் சமத், அப்துல் கையூம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
சொத்துக்களை முழுவதுமாக அபகரிப்பதற்கும் வக்பு வாரியத்தை ஒழிக்கக்கூடிய சட்டமாக இந்த சட்டம் இருக்கிறது. இதனை கண்டித்து நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இதற்கு வரக்கூடிய 5ஆம் தேதி வரை ஒரு இடைக்கால தடையை வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு நியாயமான கேள்விகள் தான் இன்றைக்கு மக்கள் மன்றத்திலும் கேள்விகளாக எழும்பியிருக்கிறது. இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய முன்னோர்கள் நல்ல பல பணிகளுக்காக, சேவைகளுக்காக, வழிபாடுகளுக்காக ஒதுக்கப்பட்ட சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய அதிகாரம் சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இருக்கிறது என்பதை அரசியல் சாசன சட்டம் சொல்லியிருக்கும் போது அந்த சட்டத்தை எல்லாம் இன்றைக்கு கிடப்பிலே போட்டுவிட்டு இன்றைக்கு 115 திருத்தங்களை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக அந்த வக்பு வாரியம், வக்பு சட்டம் என்கின்ற ஒன்றையே நீர்த்து போய செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டித்து நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு போராட்டம் தான் இன்றைய தினம் கோயம்புத்தூரில் இந்த போராட்டம் நடக்கிறது. இந்த சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும் வரை நாடு முழுக்க போராட்டங்கள் தொடரும். போராட்ட வடிவங்கள் மாறுமே தவிர போராட்டங்கள் ஓயாது. ஏனென்று சொன்னால் இது ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வழிபாட்டு உரிமையே பாதிக்கக்கூடிய ஒரு ஆபத்து இதனுடைய பின்னணியில் இருப்பதை மக்கள் உணர்கிறார்கள்.
தூத்துக்குடி புதிய அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்த சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தமிழகம் முழுவதும் 6500 அங்கன்வாடி மையங்கள் ஸ்மார்ட் அங்கன்வாடி மையங்களாக மாற்றப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட திரேஸ்புரம் பகுதி மற்றும் சுந்தரவேல்புரம் பகுதியில் LNG நிறுவனத்தின் பிரயாஸ் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் சுமார் 42 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அங்கன்வாடி மைய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழகம் முழுவதும் அனைத்து அங்கன்வாடி மையங்களையும் சீரமைக்கவும் வாடகை கட்டிடத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்கள் அரசு கட்டிடத்தில் இயங்கவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் என்றும், அதன்படி கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 6500 அங்கன்வாடி மையங்கள் புதிதாக ஸ்மார்ட் அங்கன்வாடி மையங்களாக அமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த மாநகராட்சி கூட்டத்தில் மாநகராட்சியின் பல்வேறு வார்டு பகுதிகளில் குடிநீருக்காக தோண்டப்படும் பள்ளத்தால் சாலையை பொதுமக்கள் பயன்படுத்த முடியாமல் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக திமுக மாமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சாமலாபுரம் பகுதியில் இன்று சாதாரண கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சாமலாபுரம் பகுதியில் இன்று சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது திமுகவை சேர்ந்த 8 கவுன்சிலர்களும் கூட்டத்தை புறக்கணித்து பேரூராட்சி அலுவலகத்தின் முன்பாக பேரூராட்சி தலைவரை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்ததால் சாமலாபுரத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலையம் முன்பு வாலிபர் தீக்குளிக்க முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலையம் முன்பு வடுகபாளையம் பகுதியை சேர்ந்த தங்கராஜ் என்ற சுமார் 30 வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் திடீரென மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். உடனடியாக தடுத்து நிறுத்திய போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்ட பொழுது குடும்ப விவகாரம் தொடர்பாக தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டது தெரியவந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள விரியூர் பழமை வாய்ந்த புனித அடைக்கல அன்னை ஆலயம் தேர்பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள விரியூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த புனித அடைக்கல அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான விழா கடந்த மாதம் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து தினமும் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் கூட்டு திருப்பலி நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி இரவு 10 மணியளவில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தனித்தனி தேர்களில் சூசையப்பர், அந்தோனியார், புனித அடைக்கல அன்னை, குழந்தை இயேசு ஆகியோர் வைக்கப்பட்ட தேர்பவனி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் புற காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என மாவட்ட காவல் நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் திருட்டு சம்பவங்கள் அதிகம் நடைபெற்று வருவதால் புற காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என மாவட்ட காவல் நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் சங்கராபுரம் பேருந்து நிலையம் கொள்ளையர்களின் கூடாரமாக மாறிவிட்டது என பொதுமக்கள் மனவேதனையுடன் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் மண்டபத்தில் பறை இசை மற்றும் பேண்ட் நலசங்கம் சார்பில் செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் மண்டபத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட பறை இசை மற்றும் பேண்ட் நலசங்கம் சார்பில் செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மணிகண்டன், மாவட்ட துணை செயலாளர் அஜித்குமார் தலைமை தாங்கினார். மேலும் மாவட்ட தலைவர் பேண்ட் ராஜா, மாவட்ட செயலாளர் மனோகர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட துணை செயலாளர் அசோக்குமார் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாவட்ட துணைத் தலைவர் விஜய், மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அம்மாங்காலை அருகே வாறுவிளை பகுதியை சேர்ந்த தாசை கண்டுகொள்ளாதது ஏன் என சமூக ஆர்வலர் அருள்ராஜ் தமிழன் தொலைக்காட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் எண்ணற்ற தொண்டு நிறுவனங்கள் இருந்தும் ஏழை தொழிலாளியான அம்மாங்காலை அருகே வாறுவிளை பகுதியை சேர்ந்த தாசை கண்டுகொள்ளாதது ஏன் என சமூக ஆர்வலர் அருள்ராஜ் தமிழன் தொலைக்காட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். குமரி மாவட்டத்தில் நலிந்து வெளியில் நடமாட இயலாமல் வீடுகளிலேயே முடங்கி கிடக்கும் மனித தெய்வங்களை அரசு அவர்களின் இல்லம் தேடி சென்று உதவிட கோரிக்கை வைத்துள்ளனர். குமரியில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரக்கணக்கான மனிதர்களை குணமாக்கி வாழ்வளித்து சேவை செய்த பரம்பரை சித்த வைத்தியர் முதுமை காரணமாக தன்மானம் கருதி தாகத்தோடு மரணிக்கும் நிலையை மாற்றிட வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் குமரேசன் தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் நீலமங்கலத்தில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர் ஊராட்சி நீலமங்கலத்தில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் காந்தி பூங்கா தூய்மை செய்தல், 3 தெருக்களில் சிமெண்ட் சாலைகள் போடுவதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் சுகாதார நிலையம் நீலமங்கலத்தில் இடிக்கப்பட்டு புதிதாக கட்டிடம் எழுப்பப்பட்டு தடையாக நிற்பதால் மருத்துவமனைகளுக்கு செல்ல முடியாமல் பொதுமக்கள் அவதிப்படுவதாகவும், எனவே சுகாதார நிலையத்தை தங்கள் பகுதியில் அமைத்து தரும்படி கேட்டு பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பூர் கலெக்டர் அலுவலகம் அருகே பெண் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டார். திருப்பூர் பல்லடம் சாலை பகுதியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பூம்புகார் நகர் குடியிருப்பு பகுதி இருந்து வருகிறது. இந்நிலையில் கலெக்டர் அலுவலகம் அருகே உள்ள காலி இடத்தில் இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது.
தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த திருப்பூர் தெற்கு போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவம் நடந்த இடத்திலே கொலை செய்ய பயன்படுத்திய கல் உள்ளிட்ட தடயங்களை போலீசார் மற்றும் கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாவட்ட கலெக்டர் அலுவலகம் அருகிலேயே இந்த கொலை சம்பவம் நடந்திருப்பது திருப்பூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் விபத்தில் உயிரிழந்த டெல்லி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் விபத்தில் உயிரிழந்த டெல்லியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவரது தந்தையிடமும் தாயிடமும் ஆறுதல் தெரிவித்தார். மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வாகனத்தை உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும் என்றும், கண்டுபிடிக்கவில்லை என்றால் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் சாலை மறியலில் ஈடுபடுவோம் என்று விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆலப்பாக்கம் ஊராட்சியில் மே தின சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் ஆலப்பாக்கம் ஊராட்சியில் மலையடி வேண்பாக்கம் பகுதியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளா ஜெய்சங்கர், ஒன்றிய கவுன்சிலர் நெந்திமதி திருமலை தலைமையில் நடைபெற்ற மே தின சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஆண்டறிக்கை வாசிக்கப்பட்டு ஆலப்பாக்கம் ஊராட்சியின் வளர்ச்சிக்கு தேவையான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த மே தின சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் வனக்குழு தலைவர் விஜய் திருமலை, பற்றாளர் அன்பழகன், ஊராட்சி செயலாளர் மோகன் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் மே தின சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கடன் பெற்றவர்களை மிரட்டும் குண்டர்களை சிறையில் அடைக்கும் சட்டத்தை இயற்றிய துணை முதல்வருக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் நன்றியை தெரிவித்துள்ளது. பொதுத்துறை வங்கி மற்றும் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களிடமிருந்து கடன் பெற்றவர்கள் சந்தர்ப்பவசம் காரணமாக திருப்பி செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டால் அவர்களுக்கு போதுமான நேர அவகாசம் வழங்காமல் குண்டர்களை வைத்து மிரட்டும் போக்கு அதிகரித்துள்ளதால் இதற்கு நடவடிக்கை எடுக்கும் விதமாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் கடன் வசூலிப்பு என்ற பெயரில் அடாவடி செய்யும் நபர்கள் குறித்து புகார்கள் பெறப்பட்டால் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை என தீர்மானம் கொண்டு வந்து சட்டம் இயற்றியுள்ளார். இதற்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நன்றி தெரிவித்தனர்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைவர் உட்பட அனைவருக்கும் இத்தனை மனுக்களையும் அனுப்பினோம். அந்த மனுக்களை பல காலங்களில் பல போராட்டங்களில் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, இன்றைய காலகட்டத்தில் மக்களின் அந்த கொடூரங்களை அரங்கேற்றும் சட்டவிரோத குண்டர்களை தடை செய்யும் அளவில் தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான சட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். கடந்த காலங்களில் காவல்துறையில் புகார் அளிக்கும் போது எப்படி நடவடிக்கை எடுப்பது என்று கூட தெரியாமல் இருந்ததை மாற்றி இன்று வலுக்கட்டாயமாக மிரட்டினால் 3 வருடம் சிறை தண்டனை, அதுவும் பிணையில் வராத அளவிற்கு இருக்கும் என்று கடினமான நடவடிக்கை எடுப்பது என்று கூட தெரியாமல் இருந்ததை.
மதுராந்தகம் வட்டாரத்தில் 2 சக்கர மோட்டார் வாகன பழுது நீக்குவோர் நலசங்கம் சார்பில் இயற்கை வளத்தை பாதுகாக்கும் வகையில் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டாரம் 2 சக்கர மோட்டார் வாகன பழுது நீக்குவோர் நலசங்கம் சார்பில் மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு ஹெல்மெட் அணிவது குறித்த விழிப்புணர்வு பேரணி, இயற்கை வளத்தை பாதுகாக்கும் வகையில் 500 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி மற்றும் அச்சிரப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு RO water machine வழங்கும் நிகழ்ச்சி என முப்பெரும் நிகழ்ச்சியானது சங்கத்தின் தலைவர் சரவணன், செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கோவிந்தன் மற்றும் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. ஆனைமலை வட்டார எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பர் தொழிலாளர் நலசங்கம் சார்பாக மே தின கொண்டாட்டம் மற்றும் முதலாம் ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் ஆனைமலை வட்டார எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பர் தொழிலாளர் நலசங்கம் சார்பாக முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் மே தின கொடியேற்று விழா நிகழ்ச்சி ஆனைமலை சந்தை மேற்கு வீதியில் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் சூழ்நிலையில் டெல்லியில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டல் மிரட்டல் விடுத்த நாகை இளைஞரை போலீசார் கைது செய்தனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் டெல்லியில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு நேற்று முன்தினம் இரவு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இதுகுறித்து அவர்கள் விசாரணை நடத்திய போது நாகை வெளிப்பாளையம் ராமநாயக்கன் குளம் தெருவை சேர்ந்த கணேஷ்குமார் என்பவர் மிரட்டல் விடுத்தது தெரிய வந்தது. இதையடுத்து கணேஷ்குமாரை நேற்று போலீசார் பிடித்து வெளிப்பாளையம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் கணேஷ்குமார் மது பழக்கத்திற்கு அடிமையானவர் என்றும் மேலும் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டு அதற்காக கணேஷ்குமார் சிகிச்சை எடுத்து வந்ததும் தெரிய வந்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வருகின்ற சூழ்நிலையில் நாகையிலிருந்து பிரதமர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் தலைவர் சுந்தர்ராஜன் நாகப்பட்டினம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் தலைவர் சுந்தர்ராஜன் நாகப்பட்டினம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சிவகங்கை கப்பல் சேவை இயக்கப்பட்டு வருவதாகவும் இதில் கோடை விடுமுறையை முன்னிட்டு பயணிகளை கவரும் விதமாக தற்பொழுது 8,500 ரூபாயாக இருந்த கட்டணம் 8,000 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தற்பொழுது 10 கிலோ வரை அனுமதிக்கப்படும் இலவச லக்கேஜ் இனி 22 கிலோ வரை அனுமதிக்கப்படும் எனவும் அதில் 7 கிலோ கைப்பை 15 கிலோ லக்கேஜில் இலவசமாக அனுமதிக்கப்படும் என தெரிவித்தார். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் குரோம்பேட்டை பகுதி 21வது கிழக்கு வட்ட அதிமுக சார்பில் நடைபெற்ற பூத் கிளை கழக ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டி கலந்து கொண்டு கிளை கழக செயலாளர்களை நியமனம் செய்தார். சென்னை அடுத்த பல்லாவரம் தொகுதி குரோம்பேட்டை பகுதி 21வது கிழக்கு வட்ட அதிமுக சார்பில் பூத் கிளை கழக ஆலோசனை கூட்டம் முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் பல்லாவரம் நகர மகளிரணி இணைச் செயலாளருமான அன்னபூரணி திருநீலகண்டன் தலைமையில் ARG நகரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டி, மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், அனைத்துலக MGR துணைச் செயலாளர் நாவலூர் முத்து, குரோம்பேட்டை பகுதி செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ் கலந்து கொண்டு அதிமுக கிளை செயலாளர்களை நியமனம் செய்து ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் கட்சி பணியில் ஈடுபட்டு வருகின்ற 2026 அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தமிழக முதலமைச்சராக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தருமபுரி நாயக்கன் கொட்டாயில் மே உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் இயக்குநர் ப. ரஞ்சித் வழியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. தருமபுரி நாயக்கன் கொட்டாயில் மே உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் இயக்குநர் ப. ரஞ்சித் வழியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவர் சுரேஷ் தமிழமுதன் ஆகியோர் தூய்மை பணியாளர்களை கௌரவித்து மரக்கன்றுகள் மற்றும் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். இதில் நீலம் பண்பாட்டு மையம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நந்தியாலம் ஊராட்சியில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் ஆற்காடு அடுத்த நந்தியாலம் ஊராட்சியில் உழைப்பாளர் தினம் மற்றும் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் பயனாளிகள் தேர்வு செய்தல் குறித்த கிராம சபை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நந்தியாலம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி பூபாலன் தலைமை தாங்கினார். இதில் கலைஞர் கனவு இல்லம் பயனாளிகள் தேர்வு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யபிரியா சத்தியமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் சரஸ்வதி சிவகுமார், ராஜ்குமார், ஆறுமுகம், மகேஸ்வரி ரவி, துரை, ஜரீனா, அப்துல் ஹக்கீம், தனலட்சுமி மணி, அமுதா ரவீஸ், ஜெகநாதன், ஜெயந்தி செந்தில்குமார், ஷமீம் நாஜீர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள 121 ஊராட்சிகளிலும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் ஊராட்சி ஒன்றியம் எளம்பலூர் ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் கலந்து கொண்டு கிராம மக்களிடையே கலந்துரையாடி ஊராட்சியின் தேவைகளை கேட்டறிந்தார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் 10 தூய்மை காவலர்கள், 6 தூய்மை பணியாளர்கள், 7 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள் சேவைகளை பாராட்டி கதர் ஆடைகளை அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கி சிறப்பித்தார். நிகழ்வில் உதவி இயக்குநர் செல்வம், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் ஜெயஸ்ரீ, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ராணி, வேளாண்மை பொறியியல் துறை செயற்பொறியாளர் அசோக்குமார், தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் செல்வப்பிரியா, தூய்மை பாரத இயக்க திட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜபூபதி, பெரம்பலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் செல்வகுமார், இமயவரம்பன், பெரம்பலூர் வட்டாட்சியர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கடையநல்லூர் நகர 1வது வார்டு செயலாளர் காளிமுத்துவுக்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் அவர்கள் ரூபாய் 50,000 நிதி உதவி செய்தார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கடையநல்லூர் நகர 1வது வார்டு செயலாளர் காளிமுத்துவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் அவர்கள் ரூபாய் 50,000 நிதி உதவி செய்தார். இதில் கடையநல்லூர் தொகுதி பார்வையாளர் அண்ணன் நௌஷாத் அப்துல் ரஹ்மான், மாவட்ட பிரதிநிதி பொன் செல்வன், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட அமைப்பாளர் அழகு தமிழ்சங்கர், வழக்கறிஞர் அணி ரகுமான் சதாத், மகளிர் சமூக வலைதள பொறுப்பாளர் சோபனா, சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் சுப்பிரமணியன், அயலக அணி துணை அமைப்பாளர் ராமராஜ், சுந்தரபாண்டியபுரம் மாரியப்பன், புதுப்பட்டி மாரியப்பன், ஒன்றிய கவுன்சிலர் அந்தோணிசாமி, அறங்காவலர் குழு உறுப்பினர் கணேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வஉசி மைதானத்தில் முதல் அரசு பொருட்காட்சியை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் துவக்கி வைத்து பார்வையிட்டார். கோவை வஉசி மைதானத்தில் முதல் அரசு பொருட்காட்சியை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் சாமிநாதன், இந்த கண்காட்சியில் அரசினுடைய திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது என்பது பற்றி பொதுமக்கள் அறிந்து கொள்ளலாம். எனவே பொதுமக்கள் நேரில் வந்து பார்த்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், மாநகர காவல் ஆணையர், கோவை நாடாளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இதில் பார்வையாளர்களுக்கான பொதுமக்கள் பார்ப்பதற்கான நேரம் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட இருக்கின்றார்கள். எனவே இதை பொதுமக்கள் கடந்த ஆண்டு எவ்வாறு இதற்கு வரவேற்பு கிடைத்ததோ அதுபோல் இந்த ஆண்டு அதை விட கூடுதலாக வரவேற்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது மக்களிடத்தில். எனவே இது மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அரசினுடைய திட்டங்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் எந்தெந்த திட்டங்களை அறிவிக்கின்றார்கள் அதையெல்லாம் பொதுமக்கள் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நேரிலே அதை பற்றி தெரிந்து கொள்கின்ற வகையிலும் வெவ்வேறான திட்டங்கள், எவ்வாறான திட்டங்கள், இப்பொழுது பில்லூர் 4வது குடிநீர் திட்டம் இன்றைக்கு கோவையில் மணிக்கு 3வது குடிநீர் திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் எப்படி அந்த தண்ணீர் இங்கே கொண்டு வரப்படுகிறது என்பதையெல்லாம் மக்கள் அவசியம் அங்கே போய் பார்க்கவில்லை என்றாலும் இதன் மூலமாக தெரிந்து கொள்கின்ற வகையில் மிக சிறப்பாக அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் கோவை மாநகராட்சியில் என்ன திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது, ஒவ்வொரு துறையிலும் என்ன திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது என்பதெல்லாம் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை வெற்றி விளக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். கையேடும் இன்றைக்கு அது அங்கே அச்சடிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. எனவே அது பொதுமக்கள் நேரில் வந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதுபோல பொருட்காட்சிகளை இன்றைக்கு அதிகமாக மக்கள் கூடுகிற கோவை, அதே போல் திருச்சி, மதுரை இப்படிப்பட்ட இடங்களிலே, சென்னை போன்ற இடங்களிலே இந்த பொருட்காட்சி நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். கடந்த ஆண்டு ஏறத்தாழ
தேனி மாவட்டத்திலிருந்து கேரளாவை இணைக்கும் தேவாரம் சாக்குலுத்துமெட்டு சாலையை அமைக்க பொதுமக்கள் வலியுறுத்தியதை அடுத்து MP இன்று அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். தேனி மாவட்டத்திலிருந்து அண்டை மாநிலமான கேரளாவிற்கு செல்வதற்கு தற்பொழுது 3 வழித்தடங்கள் புழக்கத்தில் உள்ளது. இதில் தேவாரத்திலிருந்து கேரள மாநிலம் செல்வதற்கு முன்பொரு காலத்தில் பயன்படுத்திய சாலையை சாக்குழுத்துமேட்டு சாலை. இந்த சாலையை பயன்படுத்தினால் தேவாரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் மிக குறுகிய நேரத்திற்குள் கேரள மாநிலத்திற்கு சென்று வரலாம். ஆனால் இச்சாலையானது பல ஆண்டுகளாக சாலை அமைக்கப்படாமல் முற்றிலுமாக போக்குவரத்தின்றி மூடப்பட்டது. இதனை அடுத்து இன்று அந்த சாலையை ஆய்வு செய்வதற்காக தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் அப்பகுதிக்கு வந்தார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து சாக்குழுத்துமெட்டு சாலை கூட்டு குழுவினரிடம் இந்த சாலை குறித்தும் அதன் பயன்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார்.
அதாவது நம்ம தேனி மாவட்டத்தில் நீண்ட கால் பிரச்சனை சாக்குளத்து மெட்டுச்சாலை. வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து இந்த சாலை வேணும்னு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்து இந்த சாலையை பயன்படுத்தியிருக்காங்க. ஏலக்காய் கொண்டு வர்றது, லேபர்ஸ் போகிறதுக்கு, எல்லாம் போகிறதுக்கு இந்த சாலை பயன்பட்டுருக்கு. அதற்கு பிறகு வனத்துறையினுடைய கடுமையான நடவடிக்கையினால இந்த சாலை பயன்படுத்துறதெல்லாம் போச்சு. இப்பயுமே 2 மீட்ரு ரைட் ஆஃப் பாத் இருக்கு, நடைபாதை அரசு அனுமதி கொடுத்துருக்கு. நாங்கள் கேட்பது, இங்கிருந்து மேலே அந்த சாக்குளத்து மெட்டு போகிறதா இருந்தால், தேவாரத்து மெட்டு போகிறதா இருந்தால் 80 கிலோமீட்டர் வருது. சுற்றி போகிறதா இருந்தால் நேராக போனால் 4-5 கிலோமீட்டரில் போயிடலாம். அப்போ 80 கிலோமீட்டர் சுற்றும் போது வாகன பேருந்துக்கு தேய்மானம், டீசல் பெட்ரோல், காற்று மாசுபாடு, விபத்து இத்தனையும் தடுத்து 5 கிலோமீட்டர்ல போறது நல்லதா, இவ்வளவு சுத்தி மக்களை கஷ்டப்படுத்துறது நல்லதான்றதான் மக்களுடைய கோரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர், கழகத்துடைய தலைவர் தளபதியினுடைய அனுமதியை பெற்று இந்த சாலையை பார்த்துட்டு வாங்க. தமிழ்நாடு அரசு மேக்சிமம் என்ன பண்ண முடியுமோ பண்ணுவோம். ஒன்றிய அரசு கிட்டையும் சொல்லி இந்த சாலை போடுறதுக்கு முழு மனதாக ஏற்பாடு பண்றோம்ன்ற செய்தி இருக்கிறது. அதனால தான் வனத்துறை அதிகாரிகளும் விவசாய பெருமக்களும் சேர்ந்து இந்த நடையை நாங்கள் ஆய்வு பண்ணுறதுக்காக இன்னைக்கு நடக்கிறோம். ரிப்போர்ட்ரு பத்திரிகையாளர்கள் மனசு வச்சு பாசிட்டிவாக எழுதுங்க. நான் வந்து அரசியலுக்காக அதை பண்ணலை. நீண்ட நாள் கோரிக்கை, ஒரு 50 கிராமத்து மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஒரு அவசர சிகிச்சைன்னு சொன்னால் 100 கிலோமீட்டர் சுற்றி காணாவளக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். இதுண்டா 5 கிலோமீட்டரில் உயிரை காப்பாற்றக்கூடிய நிலைமை இருக்குது மேலே இருந்து இங்கே வர்றதுக்கு. ஸோ இந்த சாலை மிகவும் முக்கியமான சாலை. போட்டால் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிக நீண்ட ஒரு வர்த்தகம் இருக்குது. விவசாயிகள் பயன்பெறுவாங்க, மக்கள் பயன்பெறுவாங்க என்ற நம்பிக்கையில தான் இன்னைக்கு நடைபாதையில் வர்றேன். நடைபாதை வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருக்கு. முடிஞ்ச உடனே தமிழகத்தைச் சேர்ந்த வனத்துறை அமைச்சர், அதிகாரிகள், யூனியனை சேர்ந்த.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியம் சிலை மண்புராட்சியில் மே தின சிறப்பு கிராம சபை கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியம் சிலை மண் ஊராட்சியில் மே தின சிறப்பு கிராம சபை கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் கூடுதல் ஆட்சியர் மோனிகா ராணா மற்றும் ஊர் வளர்ச்சித்துறை அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் ஊராட்சி செயலர் சுரேஷ் ஊராட்சியின் வரவு செலவு கணக்கு அறிக்கை வாசித்தார். பின்னர் ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர் கோல்டன் ஷாகுல் அமீத் பொதுமக்களின் சார்பில் ஊராட்சி சுகாதார நிலையம் மேம்பாலங்கள் அமைத்தல் உட்பட ஊராட்சிக்கு தேவையான பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார். மயிலாடுதுறையில் பொது தொழிலாளர் சங்கத்தின் மே தின கொண்டாட்டம் இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறையில் பொது தொழிலாளர் சங்கத்தின் மே தின கொண்டாட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பச்சைக்காளி பவளக்காளி ஆட்டத்துடன் கலைக்குழுவினர் கலை நிகழ்ச்சியுடன் மே தின விழா சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து GLO தொழிலாளர் சங்க கொடியினை திமுக மாவட்ட செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் ஏற்றி வைத்தார். மேலும் மயிலாடுதுறையில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைக்க கோரி விடுத்து மத்திய அரசிற்கு 1 லட்சம் அஞ்சல் கடிதங்கள் அனுப்பும் கையெழுத்து இயக்கம் பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் நாகம்பந்தல் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே நாகம்பந்தல் கிராமத்தில் இன்று மே 1 உழைப்பாளர்கள் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் ஆண்டிமடம் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அருள்மேரி தலைமையில் நடைபெற்றது. இதில் மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றாதது கண்டித்து கிராம மக்கள் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். இதனால் அதிகாரிகள் அவசர அவசரமாக கிராம சபை கூட்டம் நடந்ததாக பொதுமக்களின் கையெழுத்துக்களை தாமே போட்டுக்கொண்டு புறப்பட்ட நிலையில் பொதுமக்கள் முற்றுகையில் இட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரையூர் ஊராட்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் தலைமையில் தொழிலாளர் தின கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரையூர் ஊராட்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் தலைமையில் தொழிலாளர் தின கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கிராம சபை கூட்டத்தில் பல்வேறு துறைகளை சார்ந்த முதன்மை அலுவலர்கள் தங்களின் துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கின்றனர். இந்த உணை ஊராட்சியை சார்ந்த பொதுமக்கள் கருத்தில் கொண்டு அரசின் திட்டங்கள் மூலம் பயன்பெறலாம் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குநர் வானதி, செயற்பொறியாளர் அனுராதா, உதவி இயக்குநர் கேசவதாசன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி அருகே உள்ள பழத்தோட்டத்தில் இன்று இலவச மருத்துவ கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கன்னியாகுமரி அருகே உள்ள பழத்தோட்டம் பகுதியில் கந்தசாமி மருத்துவமனை, வசந்த மருத்துவமனை மற்றும் கலப்பை மக்கள் இயக்கம் இணைந்து இன்று இலவச மருத்துவ கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமிற்கு கந்தசாமி மருத்துவமனை மருத்துவர் டாக்டர் பாபுராஜன் தலைமை வகித்தார். டாக்டர் தனலட்சுமி முன்னிலை வகித்தார். கலப்பை மக்கள் இயக்க நிறுவன தலைவரும் தென்குமரி கல்விக் கழக தலைவருமான PT Selvakumar மருத்துவ முகாமை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் கன்னியாகுமரி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று கண் பரிசோதனை மேற்கொண்டு பயனடைந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.